Hi friends, welcome to my channel WWM Worldwide Movies in Tamil. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்களுக்கும் நான் போடுற வீடியோவை பார்க்குற, லைக் பண்ணுற, கமெண்ட் பண்ணுற, ஷேர் பண்ணுற எல்லா மக்களுக்குமே என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு நாம my lovely லைனோட 9வது எபிசோடு தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி என்னோட சேனலில் நான் 8 எபிசோட் போட்டிருக்கேன். அதை பார்த்துட்டு வந்து இதை பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். வாங்க ஸ்ட்ரெயிட்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். சோல்ஹி, நீங்கள் எந்த ஒரு எக்ஸ்பிளனேஷன் எனக்கு கொடுக்க வேணாம், நான் உங்களை நம்புறேன்னு சொல்லியிருப்பாங்கல்ல. அதுக்கப்புறம் கிம் சோல்ஹி அவங்களோட ரூமுக்கு கூட்டிகிட்டு போறாங்க. கிம் நீ என்ன கேள்விப்பட்டேன்னு கேக்குறாங்க. அதுக்கு சொல்லி உங்களுக்கு ஒன்றும் ஆகல, நீங்க சேஃபா வீட்டுல இருக்கிறதா கேள்விப்பட்டேன், அதனாலதான் உங்களை பார்த்து பேசலாம் நீங்க வந்தேன்னு சொல்லிட்டு இவன் அந்த பொண்ணோட பிரதர் தானேன்னு கேக்குறாங்க. உடனே கிம் ஆமான்னு சொல்லுவாங்க. அப்போ சொல்லி செத்து போன உங்களோட கேர்ள் ஃப்ரெண்டுக்கு என்ன பிடிக்கும்னு கேக்குறாங்க. இப்பதான் கிம் அவங்களோட பாஸ்ட் லைஃப்ல என்ன நடந்துச்சுன்னு முழுசா சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஸ்கூல் லாஸ்ட் டே அன்னைக்கு எல்லாரும் போட்டோ பிடிச்சிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் கிம்மு கிம்மோட அம்மாவை போட்டோ பிடிச்சிட்டு இருக்காங்க. அந்த பக்கம் சோய் யோம்ஜிய போட்டோ பிடிச்சிட்டு இருக்காரு. அடுத்ததா சோய் கிம்மையும் யோம்ஜியும் சேர்த்து போட்டோ பிடிக்கிறாங்க. எங்க ரெண்டு பேத்துக்கும் ஒருத்தர் ஒருத்தர் ரொம்பவே பிடிச்சிருந்தது. எங்க ரெண்டு பேத்துக்கும் இதுதான் ஃபர்ஸ்ட் லவ்வும் கூட. ஸ்கூல் லைஃப் முடிஞ்சு காலேஜ் படிப்புக்காக நான் சியோல தங்கி அங்கேயே படிக்க வேண்டிய நிலைமை வந்தது. இவளை விட்டு தூரமா போறதுனால எந்த பிரச்சனையும் இல்லைன்னு நினைச்சேன். ஆனா நான் சியோல தங்கி படிக்கிறத அவ இன்செக்யூரா ஃபீல் பண்ணா. யோம்ஜி கிம் கிட்ட உன்னால இங்கேயே தங்க முடியாதா, நான் உன்னை ரொம்பவே மிஸ் பண்றேன்னு சொல்றாங்க. அப்போ கிம் நாளைக்கு தான் கிளாஸஸ் எல்லாம் ஸ்டார்ட் பண்ண போறாங்க, நான் வேணும்னா லாஸ்ட் பஸ் புடிச்சு போகவான்னு கேக்குறாங்க. அதை கேட்ட யோம்ஜி நீ இப்பவே கிளம்புன்னு சொல்லிட்டு, ஆனா உன் கையில போட்டிருக்க மோதிரத்தை நீ எப்பவுமே கழட்டக்கூடாது, உன் கையிலேயே தான் இருக்கணும்னு சொல்லுவாங்க. அதுக்கு கிம் சரி நான் கழட்ட மாட்டேன்னு சொல்றாங்க. அடுத்து ரெண்டு பேரும் ஒரு பீச்ல உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. யோம்ஜி கிம் கிட்ட நான் உன் கூடயே வந்து சியோல தங்க முடியாதான்னு கேக்குறாங்க. அதுக்கு கிம் உனக்கே தெரியும் நான் ஹாஸ்டல்ல தங்கி படிச்சிட்டு இருக்கேன், அது மட்டும் இல்லாம அடுத்த வாட்டி உன்னை பார்க்க வர முடியாதுன்னு நினைக்கிறேன், ஏன்னா எனக்கு மிட்டம் டெஸ்ட் இருக்கு, அதனால படிக்கணும்னு சொல்லுவாங்க. உடனே யோம்ஜி இப்பதானே எக்ஸாம் எழுதி முடிச்சதா என்கிட்ட சொன்னேன்னு கேக்குறாங்க. அதுக்கு கிம் மேஜர் எக்ஸாம்க்காக பர்ஃபார்மன்ஸ் டெஸ்ட் எழுதி முடிச்சேன்னு சொல்லுவாங்க. கிம் இப்படி சொல்றதை கேட்டு நான் காலேஜுக்கு போகாததுனால எனக்கு இதை பத்தி எதுவுமே தெரியாதுன்னு நினைச்சிட்டு என்கிட்ட பொய் சொல்றியான்னு கேக்குறாங்க. உடனே கிம் நான் பொய் சொல்லலன்னு சொல்லுவாங்க. அப்போ யோம்ஜி அப்படின்னா அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை என்ன பாக்கிறதுக்காக நீ வர, சீக்கிரமா வந்து பாத்துட்டு போறது கஷ்டம் இல்ல தானேன்னு கேக்குறாங்க. யோம்ஜி இப்படி சொன்னதை கேட்ட கிம் ரொம்பவே டென்ஷன் ஆகி வந்துட்டு போறது அவ்வளவு ஒன்றும் ஈஸி கிடையாது, எனக்கு நிறைய லெசன்ஸ் இருக்கு, நிறைய ப்ராஜெக்ட் ஒர்க் இருக்கு, குரூப் டிஸ்கஷன் இருக்கு, இது எல்லாத்தையுமே ஒரு வாரத்துக்குள்ள முடிச்சுட்டு உன்னையும் நான் பார்க்க வரேன். ஆனா நான் ஒவ்வொரு முறை உன்னை பார்க்க வரும்போதும் நீ இதே மாதிரி தான் பிஹேவ் பண்றேன்னு கேக்குறாங்க. அதுக்கு யோம்ஜி நீ தானே என்னை பார்க்க வரது அவ்வளவு ஒன்றும் கஷ்டம் இல்லைன்னு என்கிட்ட சொன்ன, இப்ப நீ ரொம்பவே சேஞ்ச் ஆயிட்டேன்னு சொல்லுவாங்க. இந்த கொஸ்டினுக்கு கிம் எந்த ஆன்சருமே சொல்லாம சைலண்டா இருப்பாங்க. அப்போ யோம்ஜி பக்கத்துல இருக்க உடஞ்சு போன கண்ணாடி பீஸ் எடுத்து அவங்க கையை கிழிக்க ட்ரை பண்ணுவாங்க. கிம் அதை தடுத்து எதனால நீ இப்படி பண்றேன்னு கேக்குறாங்க. அப்போ யோம்ஜி எனக்கு எந்த ஒரு கனவுமே இல்ல, என்னோட கனவே நீதான், ஆனா உனக்கு என்னை விட நிறைய இம்பார்ட்டன்டான விஷயம் இருக்கு, உன்னை என்னால இழக்க முடியாது, ஒரு நூலை புடிச்சு நான் தொங்கிட்டு இருக்கேன், இப்ப அந்த நூலை அந்து விழுற மாதிரி நான் ஃபீல் பண்றேன்னு சொல்லிட்டு அழ ஆரம்பிப்பாங்க. அப்போ கிம் யோம்ஜி ஹக் பண்ணிட்டு என்ன மன்னிச்சிருன்னு சொல்லுவாங்க.
இவ என்ன ரொம்பவே லவ் பண்றதுனால இப்படி பிஹேவ் பண்றா, இவளை நான் சந்தோஷமா வச்சிருந்தா இவ இப்படி நடந்துக்க மாட்டான்னு நான் நினைச்சேன். அடுத்து ஒரு ரெஸ்டாரண்ட்ல கிம் இல்லாத நேரமா பார்த்து யோம்ஜி கிம்மோட மொபைல் எடுத்து அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே நீ திரும்பவும் எனக்கு மெசேஜ் பண்ணாத, அப்படி மெசேஜ் பண்ணா நான் உன்னை கொன்னுடுவேன்னு மெசேஜ் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த சமயத்துல கிம் அங்க வந்து யோம்ஜி கையில இருந்த மொபைல் வாங்கி பாக்குறாங்க. அப்போ யோம்ஜி அவங்க எல்லாருமே உன்னை ரொம்பவே தொல்லை பண்ணாங்க, அதனாலதான் நான் இப்படி பண்ணேன், அது மட்டும் இல்லாம நீ பொண்ணுங்கள்ட்ட ரொம்பவே நல்ல விதமா நடந்துக்கிறேன்னு சொல்லுவாங்க. யோம்ஜி சொன்னதை கேட்ட கிம் ரொம்பவே கோவப்பட்டு நிறுத்துன்னு சொல்லி கத்திட்டு அங்கிருந்து வெளியே கிளம்புறாங்க. கிம் இதுக்கு மேல என்னால கண்டினியூ பண்ண முடியாது, நான் பிரேக்கப் பண்றேன்னு சொல்லுவாங்க. அதுக்கு யோம்ஜி முடியாது, நீ தான் என்னோட கனவுன்னு ஆல்ரெடி உன்கிட்ட சொல்லியிருக்கதானு கேக்குறாங்க. உடனே கிம் நான் எப்படி உன்னோட கனவா இருக்க முடியும்னு கேட்பாங்க. அப்போ யோம்ஜி ஏன்னா கனவுல நம்ம ரெண்டு பேத்துக்குமே எல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு, நீ சியோல வேற ஏதாவது பொண்ணை பாக்குறியான்னு கேக்குறாங்க. கிம் வேற வழியே இல்லாம ஆமா எனக்கு ஒரு பொண்ணை பிடிச்சிருக்குன்னு சொல்லுவாங்க. கிம்மோட ஃப்ரெண்ட் சென்ட் பண்ண மெசேஜை யோம்ஜி படிச்சிருப்பாங்கல்ல, அதை வச்சு அந்த பொண்ணு யாரு, நீ ட்ரிப்புக்கு போகும்போது உன் முன்னாடி ஒருத்தி அழுந்தாலே அவளா, இல்லைன்னா ஒருத்திக்கு காஃபி வாங்கி கொடுத்தியே அவளா, அவளும் இல்லைன்னா ப்ராஜெக்ட் அப்போ உனக்கு சொல்லி கொடுத்தாலே அவளா, இவளுங்களை யார உனக்கு பிடிச்சிருக்குன்னு கேட்பாங்க. யோம்ஜி இப்படி பேசுறதை கேட்ட கிம் அங்கிருந்து போறாங்க. அப்போ யோம்ஜி பக்கத்துல இருக்க உடஞ்ச பீங்கான எடுத்து அவங்களோட கையை கிழிச்சுக்கிட்டு வலியில கத்த ஆரம்பிக்கிறாங்க. யோம்ஜியோட சத்தத்தை கேட்ட கிம் ஓடி வந்து நீ ஏன் இப்படி பண்றேன்னு கேட்டுட்டு அவங்களோட கையில இருந்து கண்ணாடி பீங்கான வாங்கி தூக்கி போடுறாங்க. யோம்ஜி கையில பிளட் வரதை பார்த்த கிம் அவங்களோட ஷர்ட்டை கழட்டி பிளட் வரதை தடுக்கிறதுக்காக கட்டுறாங்க. அந்த சமயத்துல யோம்ஜி கிம்மோட மொபைலை எடுத்து பாக்குறாங்க. யோம்ஜியோட பிஹேவியர் பார்த்து கிம் கோவப்பட்டு அவங்களோட ஷர்ட் எடுத்துட்டு அங்கிருந்து கிளம்புவாங்க. அப்போ யோம்ஜி கிம் கிட்ட என்னை விட்டுட்டு போயிடாத, நீ இல்லைன்னா நான் செத்து போயிருவேன்னு சொல்றாங்க. அதுக்கு கிம் நீ சாவணும்னு நினைச்சா போய் சாவுன்னு சொல்லிட்டு அங்கிருந்து போறாங்க. அதை கேட்ட யோம்ஜி சத்தமா அழ ஆரம்பிக்கிறாங்க. அவ அழறதுனால அவளை எனக்கு பார்க்கணும்னு தோணுச்சு, ஆனா பார்த்தா திரும்பவும் அவ அதே மாதிரி பிஹேவ் பண்ணுவாளோன்னு பயந்துட்டு நான் திரும்பி பார்க்காமலே வந்துட்டேன். அடுத்த நாள் கிம்மோட காலேஜுக்கு போலீஸ் போயிட்டு நீங்க தான் கிம் சங் ஜுவா, நான் டிடெக்டிவ் ஜின் ஹியூக், நான் ஹக்சன் போலீஸ் ஸ்டேஷன்ல கிரைம் டிபார்ட்மெண்ட்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். யோம்ஜியை கொலை பண்ணதுக்காக நான் உங்களை இப்போ அரெஸ்ட் பண்ண போறேன்னு சொல்லிட்டு நீங்க வக்கீல் வைக்கிறதுக்கும் அமைதியா இருக்கிறதுக்கும் உங்களுக்கு உரிமை இருக்குன்னு சொல்லிட்டு கிம் அங்கிருந்து கூட்டிட்டு போறாங்க. இந்த எபிசோட்ல தான் இவரோட பேரையே சொல்றாங்க. இந்த போலீஸ் பேரு ஜின் ஹியூக். கிம் கிட்ட யோம்ஜியோட ரத்தக்கரை படிஞ்ச செருப்போட போட்டோவை காமிச்சு விசாரணை பண்றாங்க. கிம் அந்த செருப்புல எப்படி ரத்தம் வந்துச்சு அப்படின்றத நினைச்சு பாக்குறாங்க. ஆனா அதை சொல்ல கிடையாது. ஜின் கிம் கிட்ட நாங்க உங்களோட ரூம்ல இருக்கிற அலமாரியில இருந்து ரத்தக்கரை படிஞ்ச ஷர்ட்டை எடுத்தோம், அதுல யோம்ஜியோட பிளட்டும் உங்களோட பிளட்டும் இருக்கிறத கண்டுபிடிச்சோம். அன்னைக்கு நைட்டு நீங்க அந்த ஷர்ட்டை போட்டிருந்தீங்க தானே, நீங்க தான் யோம்ஜியை கொலை பண்ணீங்களான்னு கேக்குறாங்க. அப்போ கிம் ஆமா நான் தான் அவளை கொலை பண்ணேன்னு சொல்லுவாங்க. உடனே ஜின் எப்படி அவளை கொலை பண்ணீங்க, அவளோட பாடி எங்கன்னு கேக்குறாங்க. அதுக்கு கிம் எந்த ஆன்சருமே சொல்லாம தலையில கை வச்சுட்டு அழ ஆரம்பிக்கிறாங்க. கிம்மோட அம்மா கிம் கிட்ட நீ அந்த பொண்ணை கொன்னதா ஒத்துக்கிட்டியா, நீ என்ன பேசுறேன்னு தெரிஞ்சுதா பேசுறியா, அவங்க இன்னும் எதையுமே கண்டுபிடிக்கல, அதுக்குள்ள எதுக்காக நீ ஒத்துக்கிட்டேன்னு கேக்குறாங்க. அதை கேட்ட கிம் ஏன்னா அவ என்னாலதான் செத்து போனா, அவ செத்து போனதுக்கு காரணம் நான் மட்டும் தான் சொல்வாங்க. கிம் இப்படி சொன்னதை கேட்டு கிம்மோட அம்மா ரொம்பவே கோவப்பட்டு உன்னோட லாயர் இன்னும் கொஞ்ச நேரத்துல இங்க வந்துருவாங்க, அந்த பொண்ணோட பாடியை இது வரைக்குமே யாருமே கண்டுபிடிக்க கிடையாது, இந்த ஒரு பாயிண்ட்டை வச்சு உன்னை வெளியே எடுக்க முடியும், இந்த டைம் எனக்கு எவ்வளவு இம்பார்ட்டன்ட் உனக்கு நல்லா தெரியும் தானே, உன்னை கைது பண்ணதை பத்தி திரும்பவும் விசாரணை பண்ணுவாங்க, அதனால நான் சொல்றபடி கேளுன்னு சொல்றாங்க. கிம் வேற வழியே இல்லாம சரின்னு தலையாட்டுறாங்க. அதுக்கப்புறம் நான் சொன்னதை திரும்ப வாங்கிட்டு நான் அவளை கொலை பண்ணலன்னு சொன்னேன், அவளோட பாடி கிடைக்கவே இல்லை, அதனால என்ன விடுதலை செஞ்சிட்டாங்க. நான் அவள்கிட்ட அப்படி சொல்லியிருக்க கூடாது, அப்படி சொல்லாம இருந்திருந்தா கண்டிப்பா அவ செத்திருக்க மாட்டாதானே, அதுக்கு பதிலா நான் வேற ஏதாவது கூட சொல்லி இருந்திருக்கலாம், அவளை செத்து போனா சொல்லியிருக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. கிம் சொன்ன எல்லாத்தையுமே கேட்ட சொல்லி, நீங்க சொன்னது என் காதுல பொய் மாதிரி எதனால விழுந்ததுன்னு எனக்கு இப்பதான் புரியுது. நீங்க அந்த பொண்ணை கொலை பண்ணலன்னு சொன்னீங்க, ஆனா உங்களோட உள் மனசுல அதுக்கு காரணம் நீங்க தான் நினைச்சிட்டு இருக்கீங்க. உங்க ஃபுல் ஸ்டோரி கேட்ட வாட்டி நீங்க அந்த பொண்ணை கொலை பண்ண கிடையாதுன்னு சொல்லுவாங்க. அதை கேட்ட கிம் அழ ஆரம்பிக்கிறாங்க. அடுத்ததா சோயை காமிக்கிறாங்க. அவங்க ஒரு ரெஸ்டாரண்ட்ல சாப்பிட்டுட்டு இருக்கும்போது என்ன யோசிக்கிறாங்கன்னா, செக்யூரிட்டி சோயை பார்த்து நீ ரிப்போர்ட்டர் தானேன்னு கேக்குறாங்க. அதுக்கு சோய் ஆமான்னு சொல்லிட்டு, கிம் தோஹா இங்க தங்கி இருக்கிறதா நான் கேள்விப்பட்டேன், நான் கொஞ்சம் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறேன், நீங்க அதுக்கு ஹெல்ப் பண்ண மாட்டீங்களான்னு கேக்குறாங்க. அதுக்கு செக்யூரிட்டி, நான் நினைச்சாலும் என்னால உனக்கு ஹெல்ப் பண்ண முடியாது, ஏன்னா கிம் தோஹா இங்க வந்தே ரொம்ப நாள் ஆச்சு, ரிப்போர்ட்டர்ஸ் கூட இங்க யாருமே வரது கிடையாது, இந்த விஷயம் உனக்கு தெரியாதான்னு கேக்குறாங்க. உடனே சோய் அப்படின்னா அவங்க எங்க போயிருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியுமான்னு கேக்குறாங்க. அதை கேட்ட செக்யூரிட்டி ஃபர்ஸ்ட் இங்க இருந்து கிளம்புங்கன்னு சொல்றாங்க. அந்த பிளேஸ்ல கிம் இல்லன்றத சோய் அவங்களோட டைரியில நோட் பண்ணிட்டு யோம்ஜியோட போட்டோவை பார்த்து என்ன நடந்தாலும் பரவாயில்ல, நான் உன்னை கண்டுபிடிக்காம விட மாட்டேன்னு சொல்றாங்க. இந்த பக்கம் கிம் சொல்லிக்கிட்ட சோய் உன்னை அடையாளம் கண்டுபிடிச்சிருப்பான்னு சொல்றாங்க. அதுக்கு சொல்லி அவங்க எப்படி என்ன அடையாளம் கண்டுபிடிப்பாங்கன்னு நீங்க சொல்றீங்கன்னு கேக்குறாங்க. அப்போ கிம் அவ உன்னை ஹக்சன்ல பாத்திருக்கா, நீ என்னோட பக்கத்து சீட்ல உட்கார்ந்து இருந்தே உனக்கு ஞாபகம் இல்லையான்னு கேக்குறாங்க. சோஹி நடந்ததை நினைச்சு பார்த்துட்டு அப்படின்னா நீங்க தான் அவங்களா, உங்களுக்கு எப்போ ஞாபகம் வந்துச்சுன்னு கேக்குறாங்க. உடனே கிம் நீ இருக்கிற பிளேஸ்க்கு நான் ஒரு முறை வந்திருந்தேன் தானே, அப்போ உன்னை பார்த்த உடனே எனக்கு ஞாபகம் வந்துச்சுன்னு சொல்றாங்க. அப்போ சொல்லி இதை ஏன் ஃபர்ஸ்டே நீங்க என்கிட்ட சொல்லலன்னு கேட்பாங்க. அதுக்கு கிம் என்னை பத்தின உண்மை உனக்கு தெரிஞ்சிருக்குமோ நினைச்சு நான் பயந்துட்டேன், அதனாலதான் என் மாஸ்க் கூட நான் கழட்டலன்னு சொல்லுவாங்க. சோஹி சோய் என்ன ஞாபகம் வச்சிருப்பாங்கன்னு நான் நினைக்கல, ஆனா நீங்க என்ன ஞாபகம் வச்சிருக்கிறது எனக்கு ரொம்பவே அமேசிங்கா இருக்கு. திரும்பவும் நீங்க அதே பிளேஸ்க்கே வந்துருங்க, நீங்க இங்க இருக்கிற விஷயம் சோய்க்கு தெரிஞ்சிருக்கும்னு நான் சந்தேகப்படுறேன், ஒருவேளை சோய் அங்க வந்தா அவங்க சொல்ற பொய்யை என்னால கேட்க முடியுதானேன்னு சொல்றாங்க. அதை கேட்டு கிம் யோசிப்பாங்க. கிம்மை பார்த்த சோஹி இதுக்கு அர்த்தம் ஓகே நான் எடுத்துக்கிட்டு இங்க இருந்து கிளம்புறேன்னு சொல்லிட்டு எந்திரிப்பாங்க. உடனே கிம் நீ இன்னைக்கு இங்கேயே தூங்கு, அவன் இந்த பில்டிங் பக்கத்துல தான் எங்கேயாவது இருப்பான், அவன் உன்னை இந்த நேரத்துல பார்த்தா உனக்கு தான் ஆபத்துன்னு சொல்லுவாங்க. அதனால சொல்லி ஓகே சொல்றாங்க. கிம் அவங்களோட பெட்டுக்கு கூட்டிட்டு வந்து இங்க நீ படுத்து தூங்கிக்கோன்னு சொல்லுவாங்க. அப்போ சொல்லி நீங்க எங்க தூங்குவீங்கன்னு கேக்குறாங்க. அதுக்கு கிம் நான் எப்பயுமே சோஃபால தான் தூங்குவேன், எனக்கு பெட்ல தூங்குனா தூக்கம் வராதுன்னு சொல்லுவாங்க. கிம் வேற ஏதாவது உனக்கு வேணுமான்னு கேக்குறாங்க. அப்போ சொல்லி எனக்கு கம்ஃபர்டபுளான ஒரு ட்ரெஸ் வேணும்னு கேக்குறாங்க. அதனால சாக்கர் டீமோட டிஷர்ட்டை சொல்லிக்கு கொடுத்துட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. கிம் போன வாட்டி பெட்டுக்கு பக்கத்துல ஸ்லீப்பிங் டேப்லெட் இருக்கிறத சொல்லி கவனிக்கிறாங்க. கிம் தூங்காம டிவி பார்த்துட்டு இருப்பாங்க.
அப்போ சொல்லி கிம்முக்கு மெசேஜ் பண்ணி நீங்க தூங்கிட்டீங்களா, உங்க பெட்டு ரொம்ப வித்தியாசமா இருக்கிறதுனால எனக்கு தூக்கம் வரலன்னு சொல்லுவாங்க. அதுக்கு கிம் அப்படின்னா இன்னும் 10 நிமிஷத்துல மேட்ச் ஸ்டார்ட் பண்ண போறாங்க, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பார்க்கலாமான்னு கேக்குறாங்க. உடனே சோல்ஹி கண்டிப்பா பார்க்கலாம், ஆனா இப்ப எனக்கு பசிக்குதுன்னு சொல்லுவாங்க. கிம் சோல்லிக்காக சமைச்சு எடுத்துட்டு வந்து ரெண்டு பேரும் சாப்பிட்டுக்கிட்டே மேட்சை பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்த நாள் காலையில சோலியோட அம்மா சோலி பாக்கிறதுக்காக அவங்களோட வீட்டுக்கு வராங்க. போன் பண்ணி பாக்குறாங்க, அவங்களோட மொபைல் சுவிட்ச் ஆஃப்னு வருது. அதனால கதவு தட்டுறாங்க. கதவு ஓபன் பண்ணாதனால டரூட் கஃபேக்கு போறாங்க. சோலியை கூப்பிட்டுக்கிட்டே உள்ள போவாங்க. அப்போ கசந்திரா சோலி இன்னும் வரலன்னு சொல்லுவாங்க. அதுக்கு அவங்க அம்மா சோலி யாரையாவது பாக்குறாளான்னு கேட்பாங்க. உடனே கசந்திரா அவ எப்படிப்பட்டவன் உங்களுக்கு நல்லாவே தெரியும், அவளோட பர்சனலா என்கிட்ட ரேரா தான் சொல்லுவான்னு சொல்றாங்க. அப்போ அவங்க அம்மா அந்த பையனால நான் கொஞ்ச நாளா சரியாவே தூங்க கிடையாது, இந்த காலத்துல அழகான பசங்க கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டமான விஷயம், அவ ரொம்பவே திறமையானவன் சொல்லுவாங்க. அதுக்கு சீஹுன் அப்படின்னா சோல்ஹி அந்த ஹேண்ட்ஸமான பையன் கூட டேட்டிங் பண்றாங்களான்னு கேட்பாங்க. அந்த சமயத்துல கசந்திரா சோலியோட அம்மாவை பார்த்து நீங்க காஃபி குடிக்கிறீங்களான்னு கேட்பாங்க. அதுக்கு அவங்க அம்மா ஆமான்னு சொன்னதுனால காஃபி போறதுக்காக போறாங்க. சோலியோட அம்மா சீஹுன்ட்ட அவளோட வயசா இருக்கும்போது நானும் இதே தப்பு தான் பண்ணேன், சோலியோட அப்பா ரொம்பவே ஹேண்ட்ஸமா இருப்பாங்க, அவங்க பாக்கிறதுக்கு ஆக்டர் மாதிரி இருப்பாங்க, அதனால மட்டும்தான் நான் அவங்கள கல்யாணம் பண்ணேன், நான் வேற எதை பத்தியுமே யோசிக்க கிடையாது, நான் ஒரு முட்டாள், அதனாலதான் என்னோட வாழ்க்கையே நாசமா போச்சுன்னு சொல்லுவாங்க. இப்பதான் சோலியோட அப்பாவே காமிக்கிறாங்க. அவங்க ஒரு காட்டுக்குள்ள டென்ட் போட்டு மரத்தை வெட்டிட்டு இருக்காங்க. அவங்கள்ட்ட ரெண்டு பொண்ணுங்க வந்து நாங்க ரைட்டரா இருக்கோம், எ லிவ் இன் நேச்சர் அப்படின்ற தலைப்புல ஒரு டிவி ஷோவை நடத்திட்டு இருக்கோம், அதுல நீங்க பேசுறீங்களான்னு கேக்குறாங்க. அதுக்கு சோலியோட அப்பா எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்ல, இங்க இருந்து போங்கன்னு சொல்லுவாங்க. அதை கேட்ட அந்த ரெண்டு பொண்ணுங்களும் நாங்க ரொம்பவே கஷ்டப்பட்டு இந்த பிளேஸ்க்கு வந்திருக்கோம், நாங்க காலையில இருந்து இன்னும் சாப்பிட கூட இல்லைன்னு சொல்லுவாங்க. உடனே சோலியோட அப்பா நான் உங்களுக்கு நூடுல்ஸ் செஞ்சு தரேன், இங்க வந்து உட்காருங்கன்னு சொல்லுவாங்க. சோலி அடுத்த நாள் காலையில 10:30 மணிக்கு எந்திரிக்கிறாங்க. எந்திரிச்சு நடந்து போகும்போது ரிமோட் மேல கால் வச்சதுனால கால் வலிக்கு கிம்மு மேல உட்கார்ந்துறாங்க. கிம் முழிச்சுக்கிறாங்க. அந்த பக்கம் ஸ்கிரீன் ஆன் ஆயிருது. சோலி கிம் கிட்ட நான் ரிமோட் மேல கால் வச்சதுனால உங்க மேல நான் விழுந்துட்டேன், என்ன மன்னிச்சிடுங்கன்னு சொல்லிட்டு ஸ்கிரீனை பாக்குறாங்க. அதுல டென்ட் போட்டு நான்வெஜ் சமைச்சிட்டு இருக்கிறத பார்த்துட்டு நீங்க இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ட்ரை பண்ணிருக்கீங்களான்னு கேக்குறாங்க. அதுக்கு கிம் இல்ல நான் பண்ணது கிடையாதுன்னு சொல்றாங்க. உடனே சோல்ஹி நானும் தான் இது வரைக்கும் இதை பண்ணதே கிடையாது, ஆனா சின்ன வயசுல இருந்து இந்த மாதிரி பண்ணணும்னு எனக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு, இது ரொம்பவே நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. கிம்மோட அம்மா கிம்முக்கு கால் பண்றாங்க. ஆனா கிம் அதை கவனிக்கல. அப்போ அங்க ஒருத்தர் கிம்மோட அம்மா கிட்ட நீங்க டிவி ஷோல நடத்துற பட்டிமன்றத்துக்கு எல்லாமே ரெடி பண்ணிட்டீங்களா, எனக்கு ரொம்பவே நர்வஸா இருக்குன்னு சொல்றாங்க. அதுக்கு கிம்மோட அம்மா இதுக்கு முன்னாடி நீங்க பேச்சாளரா ஒர்க் பண்ணியிருந்தீங்க, அதனால நீங்க நல்லாவே பேசுறீங்கன்னு சொல்லுவாங்க. அந்த சமயத்துல லீடர் அங்க வராங்க. லீடர் அவங்க ரெண்டு பேத்துக்கிட்டுமே வேட்பாளர் எல்லாருமே சீக்கிரமா சாப்பிடணும், இது ஒரு ஹெல்த்தியான காம்படிஷன் கட்சிக்காரங்களுக்கு நாம நிரூபிக்கணும், உங்களை யாருமே தேர்ந்தெடுக்கலனாலும் தேர்ந்தெடுத்தவங்களே நீங்க பாராட்டி பேசணும்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்புறாங்க. சோலியோ கிம்மு ஒரு பிளேஸ்க்கு வந்து அந்த ஸ்கிரீன்ல பார்த்த மாதிரியே ஒரு டென்ட் போட்டு அதுல லைட்லாம் செட் பண்ணி அதே மாதிரியே நான்வெஜ் சமைச்சு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சாப்பிட்டு முடிச்ச வாட்டி கிம் சொல்லிக்கிட்ட நான் சொன்னது பொய் மாதிரி உன் காதுல விழுந்தோ, எதனால என்ன நம்புனேன்னு கேக்குறாங்க.
அதுக்கு சொல்லி, கிட்டத்தட்ட 27 வருஷமா என்னோட காதை நான் நம்பி இருந்தேன், அதை விட அதிகமா உங்களை நான் நம்பணும்னு நினைச்சேன். இதை என்னால நம்பவே முடியல. 5 வருஷத்துக்கு முன்னாடி பஸ்ல என்னோட பக்கத்து சீட்ல இருந்தீங்க, அதுக்கப்புறம் பக்கத்து வீட்டுக்கு வந்தீங்க, இப்போ என் பக்கத்துல உட்கார்ந்து இருக்கீங்கன்னு சொல்றாங்க. அதை கேட்ட கிம், என்னோட லைஃப்ல நீங்க வர்றது என்னோட விதியா இருக்கும்னு நான் நினைச்சேன்னு சொல்றாங்க. அதுக்கு சோல்ஹி, நானும் அதே தான் நினைச்சேன், நீங்க என்னோட லைஃப்ல வருது என்னோட விதியா இருக்கும் போலன்னு சொல்றாங்க. இந்த பக்கம் ஒரு சீனியர் ஆபீசர் இருக்கிற எல்லா போலீஸுமே கூப்பிட்டு மீட்டிங் போடுறாங்க. அந்த மீட்டிங்ல நம்ம சந்தேகப்படக்கூடிய நபரோட வெஹிக்கிளை ட்ராக் பண்ணிருக்கோம், அந்த நபர் வெளியே போறதுக்கு முன்னாடி அவரை நம்ம தடுத்து நிறுத்தி ஆகணும். லீ நீங்க இந்த பிளேஸ்க்கு வாங்க, மத்த எல்லாருமே இந்த பிளேஸ்க்கு வாங்கன்னு சொல்றாங்க. அதை கேட்டுட்டு சரின்னு சொல்லிட்டு எல்லாருமே வெளியே வராங்க. அப்போ லீக்கு என்ன ஞாபகத்துக்கு வருதுன்னா, சோலி என்னோட மைண்ட்ல இப்போ ஒருத்தங்க இருக்காங்கன்னு சொல்லியிருப்பாங்கல்ல, அது ஞாபகத்துக்கு வருது. அந்த சமயத்துல லீ கூட இருக்க போலீஸ் லீ கிட்ட நீங்க பேட் மூட்ல இருக்கீங்க போலன்னு கேக்குறாங்க. அதுக்கு லீ, ஒருத்தரோட முதுகுல குத்துன அயோக்கியனை பிடிக்க போயிட்டு இருக்கோம், என்னால எப்படி நல்ல மூட்ல இருக்க முடியும், நீங்க என் மூடை பத்தி கவனிக்காம அவனை பிடிக்கிறதுல போக்கஸ் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. அடுத்து சோலியும் கிம்மையும் காமிக்கிறாங்க. கிம் சொல்லி கிட்ட ஒருத்தர் ப்ராமிஸ் பண்றதா இருந்தா அதோட சத்தம் உனக்கு எந்த மாதிரி கேட்கும், ப்ராமிஸ் பண்ணிட்டு அவங்களோட மனசு மாறக்கூட வாய்ப்பு இருக்குதானு கேக்குறாங்க. அதுக்கு சொல்லி, என்னோட கிளைண்ட்டுக்கு நான் ஃபர்ஸ்ட் என்ன சொல்வேன்னா, ஒருத்தரோட ப்ராமிஸை நீங்க கண்மூடித்தனமா நம்பாதீங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தேவையான ஆன்சரை நான் கரெக்டா சொல்லுவேன்னு சொல்றாங்க. உடனே கிம் உன்னால எப்படி சொல்ல முடியும்னு கேக்குறாங்க. அப்போ சொல்லி, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ எனக்கு ரொம்ப பிடிச்ச பர்சன் நீங்களா இருந்தா நான் சொல்லக்கூடிய ஆன்சர் சுருக்கமாவும் துல்லியமாவும் இருக்கும்னு சொல்லுவாங்க. சோலி இப்படி சொன்னதை கேட்ட கிம், இப்போ ஒரு பர்சன் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு, அது நீதான் சோல்ஹின்னு சொல்லிட்டு சோல்லிய கிஸ் பண்ணிடுறாங்க. இந்த பக்கம் ஹியாங் அவங்க ஃபேமிலி கூட உட்காந்து சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அப்போ நீ எப்ப வருவ, என்னால உன்னை ரீச் பண்ண முடியல, எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு, கால் பண்ணுன்னு சொல்லி கிம்முக்கு மெசேஜ் சென்ட் பண்றாங்க. அந்த பக்கம் அவங்க ஒய்ஃப் அவங்களோட குழந்தைக்கு சாப்பாடு ஊட்டி விட்டுக்கிட்டே மொபைல்ல ஒருத்தர் நான் உன்னை ரொம்பவே மிஸ் பண்றேன்னு சொல்றான். அவனுக்கு என் ஹஸ்பண்ட் தூங்குன வாட்டி நான் உனக்கு கால் பண்றேன்னு ரிப்ளை பண்றாங்க. அந்த சமயத்துல அந்த குழந்தை அந்த சூடான சாப்பாடை அது மேல கொட்டிக்குது. அதனால அவங்க அம்மா கிளீன் பண்றதுக்காக அந்த குழந்தைய கூட்டிட்டு போறாங்க. அவங்க ஒய்ஃப் போன வாட்டி ஹியாங் அங்க இருக்கிற எரிஞ்ச சாப்பாடெல்லாம் கிளீன் பண்ணுவாங்க. அப்போ அவங்களோட ஒய்ஃப் மொபைலுக்கு நீ எனக்கு கால் பண்றதுக்கு முன்னாடி எனக்கு டெக்ஸ்ட் பண்ணு, I love யூன்னு ஒரு மெசேஜ் வரதை கவனிக்கிறாங்க. ஆனா ஹியாங் இதை பத்தி எதையுமே ஒய்ஃப்ட்ட கேட்காம நான் திரும்பவும் குழந்தைக்கு சாப்பாடு ரெடி பண்ணவான்னு கேட்டுட்டு மைக்ரோ ஓவன்ல சாப்பாடை வச்சுட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அடுத்து பார் ஓனர் கூட இருக்க பொண்ணு எனக்கு இன்னும் ட்ரிங்க்ஸ் வேணும்னு கேக்குறாங்க. அதுக்கு பார் ஓனர் நீ ஆல்ரெடி நிறைய குடிச்சிட்ட, இதுவே போதும்னு சொல்லுவாங்க. உடனே அந்த பொண்ணு நான் வேற பார்க்கு போறேன்னு சொல்லிட்டு எந்திரிப்பாங்க. அப்போ பார் ஓனர் நீ அவனை பார்த்து 3 மணி நேரம் தான் ஆகுது, எதனால 3 வருஷம் பழகுன மாதிரி பிஹேவ் பண்ற, நீயும் நானும் டேட் பண்ணும்போது நம்ம ரெண்டு பேரும் கிஸ் பண்றதுக்கே 2ல இருந்து 3 மாசம் ஆச்சு தானேன்னு கேக்குறாங்க. அதுக்கு அந்த பொண்ணு அவனை எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு, இதை பத்திலாம் உனக்கு தெரியாது, நம்ம டேட் பண்ண விஷயத்த பத்தி மெதுவா பேசு, வேற யாராவது கேட்டுற போறாங்கன்னு சொல்லிட்டு அந்த பார்ல போடுற சாங்குக்கு டான்ஸ் ஆட ஆரம்பிக்கிறாங்க. அந்த பொண்ணு ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு டான்ஸ் ஆடுறத பார்த்து அங்க இருக்கிற எல்லாருமே சிரிப்பாங்க. அப்போ பார் ஓனர் அந்த பொண்ணு கூட சேர்ந்து டான்ஸ் ஆட ஆரம்பிப்பாங்க. இவங்க ரெண்டு பேரும் அழகா ஆடுறத பார்த்து அங்க இருக்கிற எல்லாருமே கைத்தட்ட ஆரம்பிக்கிறாங்க.
இப்போ சியோனை காமிக்கிறாங்க. சியோன் ஒரு பார்ல ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ ஒருத்தர் சியோன் கிட்ட உன்னோட பிரைவசியை நான் கெடுக்கணும்னு நினைக்கல, உன்னோட ஃபேனா இல்லாம ஒரு ஆம்பளையா உன்ட்ட நான் அப்ரோச் பண்ணணும்னு நினைக்கிறேன்னு சொல்லுவாங்க. அதுக்கு சியோன், நீங்க அப்ரோச் பண்றது எனக்கு ரொம்பவே தொந்தரவா இருக்கு, என்ன தப்பா புரிஞ்சுக்காதீங்க, நான் ஒரு சிங்கரா இல்லாம ஒரு பொண்ணா சொல்றேன்னு சொல்லுவாங்க. உடனே அந்த பர்சன், ஒரு ஆம்பளை ஒரு பொண்ணுக்கு அப்ரோச் பண்றது நேச்சுரல் தானே, ஏன்னா நீங்க ரொம்பவே அழகா இருக்கீங்கன்னு சொல்லுவாங்க. அப்போ சியோன், அப்படின்னா என்ன எதனால அவனுக்கு பிடிக்கல, அவன் உனக்கு அப்படியே ஆப்போசிட், என்ன அவனுக்கு ஒரு சிங்கரா தான் பிடிச்சிருக்கு, ஒரு பொண்ணா பிடிக்கல, அவனை பத்தி நான் பாடவான்னு கேட்டுட்டு அந்த பார்ல பாட ஆரம்பிக்கிறாங்க. அந்த சீனியர் ஆபீசர் சொன்ன பிளேஸ்ல லீயும் லீ கூட இருக்கிற போலீஸும் கார்ல வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ லீ கூட இருக்கிற போலீஸ்க்கு ரொம்பவே தூக்கம் வந்ததுனால எனக்கு ரொம்பவே தூக்கம் வருது, அதனால நான் ஏதாவது பார்க்கவான்னு கேட்டுட்டு 2018 ஹக்சன் பீச்ல காணாம போன யோம்ஜி பத்தின வீடியோவை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த வீடியோவை பார்த்துட்டு நீ அந்த கல்பிரிட்டை ரியல் லைஃப்ல பார்த்திருக்கியா, அவன் யூனிவர்சிட்டியில படிச்சிருக்கான், அவன் ரொம்பவே ஹேண்ட்ஸமா இருப்பான்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன், அது மட்டும் இல்லாம அவன் கொலகாரனா இருந்தும் அவனுக்கு நிறைய ஃபேன்ஸ் கிளப் இருக்குன்னு சொல்லுவாங்க. அதை கேட்ட லீ, அவன் கொலகாரன் இல்ல, சந்தேகப்படக்கூடிய நபரா தானே இருக்கான்னு சொல்லிட்டு நீ ஒரு போலீஸா இருந்துட்டு ஒருத்தர் பத்தி மத்தவங்க தப்பா பேசுற வீடியோவை உன்னால எப்படி பார்க்க முடியுதுன்னு கேட்பாங்க. அதுக்கு அந்த போலீஸ் எல்லாருக்குமே அவன் தான் கல்பிரிட்டுன்னு நல்லாவே தெரியும், அன்னைக்கு நைட் அவங்க ரெண்டு பேத்துக்குமே சண்டை நடந்திருக்கு, லாஸ்ட் வரைக்கும் அந்த பொண்ணு கூட இருந்தது அவன் மட்டும்தான், அவனோட ஷர்ட்ல அந்த பொண்ணோட பிளட்டை கண்டுபிடிச்சிருக்காங்க, அந்த பொண்ணோட பாடியை மட்டும் கண்டுபிடிச்சிருந்தா இந்த கேஸ் எப்பவோ முடிஞ்சிருக்கும், இவன் தான் அந்த கல்பிரிட்டுன்னு சொல்லி கிம்மோட போட்டோவை காமிக்கிறாங்க. கிம்மோட ஃபேஸை பார்த்து ஷாக்கான லீ அந்த கேஸ்ல சந்தேகப்படக்கூடிய நபரா இருக்கிறது இவன் தான் உனக்கு நல்லா தெரியுமான்னு கேட்டுட்டு சோலிக்கு கால் பண்றாங்க. சோலோட மொபைல் ஆஃப் ஆயிருக்கிறதுனால இதை பார்த்த உடனே எனக்கு கால் பண்ணுன்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜை சென்ட் பண்றாங்க. கிம்மும் சோலியும் அவங்கவுங்க ரூமுக்கு போறாங்க. கிம் அவங்களோட மொபைல் எடுத்து பாக்குறாங்க. அதுல கிம்மோட அம்மாவும் ஹியாங்கும் கால் பண்ணிருக்கிறத கவனிச்சுட்டு இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பிடிச்ச போட்டோவை பார்த்து சிரிச்சிட்டு இருக்காங்க. சியோன் பார்ல பாடுவாங்கல்ல, அது லைவ்ல ஓடிட்டு இருக்கிறத ரிப்போர்ட்டர் பார்த்துட்டு அங்க இருந்து போவாங்க. அப்ப சோய் அங்க வந்து கிம் தோஹா வீட்டுக்கு ரிப்போர்ட்டர்ஸ் யாரும் கொஞ்ச நாளா போல நான் கேள்விப்பட்டேன், இப்ப கிம் தோஹா எங்க இருக்கான்னு கேட்பாங்க. அதுக்கு ரிப்போர்ட்டர் அவன் எங்க இருக்கான்னு எனக்கு எப்படி தெரியும், அது தெரிஞ்சா நான் ஏன் இங்க இருக்க போறேன், நீ என்ன என்கிட்ட கேஷுவலா பேசுறேன்னு கேக்குறாங்க. அதை கேட்ட சோய், நம்ம ரெண்டு பேரும் ரெண்டாவது வாட்டி மீட் பண்றோம், நான் உன்கிட்ட கேஷுவலா பேசக்கூடாதா, அதுல உனக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கான்னு கோவமா கேட்பாங்க. சோய் கோவப்படுறத பார்த்த ரிப்போர்ட்டர், சியோனை உனக்கு தெரியுமா, அவங்க இப்போ கங்கம்ல இருக்க ஒரு ஹோட்டல்ல பாட்டு பாடிட்டு இருக்காங்க, அவங்கள நீ ஃபாலோ பண்ணினா கிம் தோஹாவை மீட் பண்ணலாம்னு சொல்லுவாங்க. சியோன் பாட்டு பாடி முடிச்ச வாட்டி சியோனோட மேனேஜர் சியோனை அவங்களோட பிளேஸ்ல விட்டுட்டு அங்கிருந்து போறாங்க. அப்போ சோய் சியோனை கடத்தி கிம் தோஹாக்கு கால் பண்ணுன்னு சொல்லுவாங்க. சியோன் சோயை பார்த்துட்டு நீ கிம் தோஹாவை கொலை பண்ண ட்ரை பண்ண வந்தானு கேக்குறாங்க. அதுக்கு சோய், நீயும் இங்க சாகணுமா, கிம் தோஹாவை இங்க வர சொல்லுன்னு சொல்லுவாங்க. உடனே சியோன், இன்னைக்கு நான் சாகணும் தான் நினைச்சேன், உன் கையால நீயே என்ன கொன்னுடு, கிம் தோஹாக்காக சாகிறது நினைச்சு நான் ரொம்பவே பெருமைப்படுறேன்னு சொல்லுவாங்க. அப்போ சோய் உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கான்னு கேட்டுட்டு சியோனோட ஃபிங்கர் பிரிண்டை எடுத்து கிம்முக்கு கால் பண்றாங்க. கிம் கால் அட்டன் பண்ணும்போது சியோன் போனை கட் பண்ணுங்கன்னு சொல்லி கத்துவாங்க. உடனே சோய், கிம் செங்ஜு, ஐ மீன் நீதானே கிம் தோஹா, பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுன்னு சொல்லுவாங்க. சியோனோட வாய்ஸை கேட்ட கிம், அவளை ஒன்னும் பண்ணிராத, எதா இருந்தாலும் என்கிட்ட பேசு, எங்க வரணும்னு கேட்டுட்டு சோய் சொன்ன இடத்துக்கு போறாங்க. சோய் கிம்ம பார்த்து உன்னை பார்த்ததுல நான் ரொம்பவே சந்தோஷப்படுறேன்னு சொல்றாங்க. அதுக்கு கிம் ஆமா பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு தானேன்னு கேக்குறாங்க. உடனே சோய் எதுவுமே நடக்காத மாதிரி நீ காமிக்கிற இந்த ஃபேஸ் ரியாக்ஷனை இன்னுமே நீ மாத்தவே கிடையாது. உனக்கு தெரியுமா, நான் ரெண்டு விஷயத்தை நினைச்சு ரொம்பவே வருத்தப்பட்டேன். யோம்ஜி உன்னை மீட் பண்ணதா சொல்லும் போது நான் அதை சாதாரணமா எடுத்துக்கிட்டேன். நீ யோம்ஜியை கொன்னுட்டு பஸ்ல ஏறி போகும்போது நான் உன்னை தப்பிக்க விட்டுட்டேன். அவ நீ இல்லைன்னா செத்து போயிருவேன்னு சொல்லியும் நீ அதை சாதாரணமா எடுத்துக்கிட்டு நான் சியோலுக்கு போவேன்னு அவள்கிட்ட சொல்லியிருக்க. இப்போ உன்னை ரெண்டு பீஸா பொழக்க போற, உன்னோட பார்ட்ஸை ஒவ்வொரு தெருவிலுமே போட போற, உங்க அம்மா சாவர வரைக்குமே உன்னை தேட போறாங்கன்னு சொல்லிட்டு கிம்ம அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த பக்கம் சோஹி தூக்கத்துல இருந்து திடீர்னு எந்திரிச்சு அவங்களோட மொபைலை பாக்குறாங்க. அதுல லீ சென்ட் பண்ணிருக்க மெசேஜை கவனிக்கிறாங்க. சோய் கிம் கிட்ட என்னோட தங்கச்சி நீ என்ன பண்ண, அவளை நீ கொன்னுட்டியா, அவளுக்கு வெளிச்சிருக்கும் தானே, அவளை நீ என்ன பண்ணன்னு என்கிட்ட தயவு செஞ்சு சொல்லுன்னு கேக்குறாங்க. அப்போ கிம்முக்கு நீ அந்த பொண்ணை கொலை பண்ணலன்னு சொல்லியிருப்பாங்கல்ல, அது ஞாபகத்துக்கு வந்து நான் யோம்ஜியை கொலை பண்ணல, நிறைய விஷயம் என்னாலதான் நடந்திருக்கு, அதுக்காக நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்கறேன், ஆனா நான் யோம்ஜியை கொலை பண்ணலன்னு சொல்லுவாங்க. அதை கேட்ட சோய் நீ திரும்பவும் இதே தான் சொல்ற, இதை கேட்டு கேட்டு எனக்கு அழுத்து போச்சு, அவ ஏன் சாகணும்னு கேட்பாங்க. உடனே கிம் ஏன்னா அவளோட கனவே நான் தான் சொல்லுவாங்க. அப்போ சோய்க்கு என்ன ஞாபகத்துக்கு வருதுன்னா சோய் தான் யோம்ஜி கிட்ட நீ எதுக்காக கனவு காண்ற, கிம் செங் ஜூ தான் உன்னோட கனவுன்னு சொல்லியிருப்பாங்க, அது ஞாபகத்துக்கு வருது. ஆனா அவள்கிட்ட நான் பிரேக்கப் பண்றதா சொன்னேன், நான் இல்லைன்னா அவ செத்து போயிருவான்னு அவ என்கிட்ட சொல்லும் போது அவ சும்மா தான் சொல்றான்னு நான் நினைச்சேன், ஆனா அவ உண்மையாவே செத்து போயிருவான்னு நான் நினைக்கலன்னு சொல்லுவாங்க. அப்போ சோய் அது உண்மைதான், அவளுக்காக நீ மட்டும்தான் இருக்க, நீ ஏன் அவள்கிட்ட அப்படி சொன்னேன்னு கேக்குறாங்க. அதுக்கு கிம் நான் மட்டும் இல்ல நீயும் தான் இருக்க, எதுக்காக நீ அவளுக்கு ஹெல்ப் பண்ணல, அவளை ஏன் நீ காப்பாத்தல, வாழ்க்கை ஃபுல்லா கில்ட்டி ஃபீலோடய வாழ்ந்துட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு அங்க இருந்து போறாங்க. கிம் அவ்வளோ சொல்லியோ சோய் கிம்ம கொலை பண்றதுலயே குறியா இருப்பாங்க. அதனால கத்தி எடுத்துட்டு கிம்ம கொலை பண்றதுக்காக ஓடி வருவாங்க. அப்போ லீ அங்க வந்து அதை தடுக்கிறாங்க. லீயோ கிம்மும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. இதோட இந்த எபிசோட முடிக்கிறாங்க. நான் போடுற இந்த kdrama பிடிச்ச உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நான் போடுற வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நான் போற அடுத்த வீடியோ உங்களால பார்க்க முடியும். அடுத்த எபிசோட்ல மீட் பண்ணலாம். Thank you.